நகரத்தார் சங்கத்திலிருந்து கொஞ்சம் பேசுவாங்க.
நகரத்தார் பொதுமக்களுக்கு வணக்கம். நமது திருப்பரங்குன்றத்தில் நடைபெறும் தெப்பத் திருவிழாவை முன்னிட்டு நாளை காலை 10 மணிக்கும் மாலை 6 மணிக்கும் நமது திருப்பரங்குன்றம் நகர விடுதி மண்டபத்திற்கு சுவாமி எழுந்தருளி இருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து சுவாமி தெப்பத்தில் வலம் வர உள்ளது. நமது நகரத்தார் பொதுமக்கள் அனைவரும் நாளை காலை மற்றும் மாலையிலே திருப்பரங்குன்றம் நகர விடுதிக்கு வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அதுபோல 16/2/25 ஞாயிறு காலை முதியோர் நலன் காக்கும் நிகழ்வு நடைபெற இருக்கின்றது. அதிலே டாக்டர் யோக பெருமாள் அவர்கள் எளிய யோகா பயிற்சிகள் மற்றும் உணவு முறைகளை பற்றி பேச இருக்கின்றார்கள். பிராக்டிஸா எப்படி யோகா பண்ணலாம் அப்படிங்கிறத செய்முறை விளக்கம் அவங்க கொடுக்குறாங்க. அன்று மாலை சங்கட சதுர்த்தி, மரகத விநாயகருக்கு சங்கட சதுர்த்தி நடைபெற இருக்கின்றது. அதிலும் அனைவரும் கலந்து கொள்ளுமாறு வேண்டுகிறோம். நன்றி.
பக்தி தேவி மன்றத்துல 9ஆம் தேதி வர ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலையில 11 மணிக்கு அபிஷேகம் நடக்கும். கரெக்டா 12:30 1 மணிக்கு மகேஸ்வர பூஜை இருக்கு. எல்லாரும் வந்துருங்க, மறக்காம வந்துருங்க ஞாயிற்றுக்கிழமை.